இயற்கையாவே வந்து திரு vijayakanth அவர்கள் வந்து சில பண்புகளை, எம்ஜிஆருக்கு இருந்த பண்புகளை இவர்கிட்ட நிறைய இருக்கு. மக்களுக்கு வந்து சேவை செய்யணும், மக்களுக்கு கொடுக்கணும், இந்த தான் சாப்பிட்றதை தான் மற்றவங்க எல்லாம் சாப்பிடணும். உண்மையிலே அவர் உண்மையிலே ஆரோக்கியமா இருந்திருந்தா தவிர்க்க முடியாத தலைவராக ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு கூட அவருக்கு அந்த தகுதி அவருக்கு இருந்தது. இந்த அவருக்கு உடல்நிலை குறைஞ்சதுக்கு அப்புறம் அந்த ரொம்ப எல்லாருமே அவர் சாதாரணமா நினைச்சிட்டாங்க. அந்த கட்சிக்கும் அதுக்கும் இம்பார்ட்டன்ஸ் எல்லாம் கூட எல்லாருமே அவ்வளவுதான் கொடுக்கல. ஆனா மக்கள் வந்து அந்த அவருக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்க, எவ்வளவு ஒரு அவர் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கிறாங்க, தனிப்பெரும் தலைவரா அவரு. ஏன்னா அவர் ஒரு யதார்த்தவாதி, ஒரு உழைப்பால் உயர்ந்த ஒரு மனிதர் இவர். அவர் எல்லாருக்குமே இன்னைக்கு ஒரு பெரிய புதுசா அரசியலுக்கு வர்றவங்களுக்கும், நடிகர்கள் குறிப்பாக வந்துடணும் டக்குன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஆஹ் இவரை வந்து இவருடைய உழைப்பு, இவருடைய நேசம், இவருடைய மக்கள் மேல வச்சிருந்த உண்மையான பற்று, எந்த எந்த நடிப்பு, சினிமாவில் நடிச்சாலும் நேர்ல நடிக்காத ஒரு ஒரு இயல்பு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்று காலை ஆறு பத்து மணி அளவில் தமிழகத்திற்கு ஒரு சோகமான ஒரு செய்தி வந்தது. என்னன்னு பாத்தீங்கன்னா, நீண்ட நாட்களாக நோய்வாய்ப்பட்டு கிடந்த dmdk தலைவர் captain vijayakanth அவர்கள் இறந்து விட்டார் அப்படிங்கிற செய்தி வந்து தமிழக மக்களை மட்டும் இல்ல, உலகத்தில் வாழும் அனைத்து தமிழக மக்களுக்கும் ஒரு துயரச் செய்தியாக நேற்று காலை வெளிவந்திருக்கு. முதல்ல இவருடைய இழப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு பத்திரிகையாளரா, ஒரு தமிழக ஆம் ஆத்மி கட்சியோட தலைவரா எப்படி பாக்குறீங்க?
இது மிகப்பெரிய இழப்பு தான். ஏன்னா ஒரு இந்திய தமிழக வரலாற்றிலேயே எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, நடிகர்கள்லாம் வர்றவங்கெல்லாம் வந்த உடனே நடிகை நடிச்சதனுடைய புகழ் கிடை கிடைச்சதுனால ஒரு புகழ் ஒண்ணு கிடைக்குது. அந்த புகழ் கிடைச்ச உடனே என்ன நினைக்கிறாங்க, தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராயிடலாம், தமிழ்நாட்டுக்கு ஏதாவது ஒரு உடனே நம்ம அரசியல்ல மிகப்பெரிய இடத்தை நம்ம பிடிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. அது மிகவும் கடினம், அது எல்லாருக்கும் சாத்தியம் இல்லை என்பதை நிரூபித்து காட்டியவர் திரு vijayakanth அவர்கள். என்கிட்ட எனக்கு தெரிஞ்சு தமிழக வரலாற்றுல எம்ஜிஆர் ஒருவரை தான் சினிமாவில் நடிச்சவரை மக்கள் ஏத்துக்கிட்டாங்க. என்ன காரணம்னா, அவர் எடுத்த உடனே அவர் சினிமாவுக்கு வரல, அவர் அரசியல்ல இருந்துட்டு காங்கிரஸ்ல இருந்திருக்கிறதா சொல்றாங்க. அதுக்கப்புறம் தொடர்ச்சியா திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்து அண்ணா கூட இருந்து பணியாற்றி இருக்கிறாரு. பெரியாரை பத்தி நல்லா தெரிஞ்சிருக்கிறாரு. இதெல்லாம் நல்லா ஒரு அனுபவம் மிக்க எல்லாருக்கும் உதவக்கூடிய நல்ல மனப்பான்மை அவருக்கும் இவரை மாதிரியே இருந்திருக்கு. ஆக இதெல்லாம் வந்து பெரிய மக்களோட எல்லாரோடைய ரொம்ப பாசமாகவும் எல்லாருடைய நேசிக்க எல்லாராலும் நேசிக்கப்படக்கூடியவராகவும் இருந்திருக்காரு. அரசியலுக்கு வந்துட்டு தான் இந்த மாதிரி பொது சேவையெல்லாம் செஞ்சுட்டு தான் அவர் சினிமாவுக்கு வந்தார்.
அதுதான் அண்ணாவும் அண்ணாவும் அதுதான் சொன்னாரு. சரி, நம்ம வந்து சினிமாவில நமக்கு கிடைத்திருக்கிற புகழை வைத்து அரசியலுக்கு அதை நன்மையாக்கிக்கணும் அப்படின்னு சொல்லி அஹ் பேரறிஞர் அண்ணா அவர்களும் அதை சொன்னாங்க. அதை தொடர்ந்து அஹ் நிறைய நடிகர்கள், எம்ஜிஆர் அவர்கள் அதை தொடர்ந்து தமிழக அர அரசியல்ல திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து மிகப்பெரிய பணிகள்லாம் ஆற்றி அந்த கட்சியினுடைய பொருளாளர் வரைக்கும் எம்ஜிஆர் அவர்கள் இருந்தார்கள். இருந்ததுக்கு பின்னால அதை தொடர்ந்து ஆஹ் தனி கட்சியை துவங்கி ரசிகர் மன்றம் மட்டுமல்ல பொதுமக்களுடைய அன்பையும் அதிக அளவுல பெற்றதுக்கு காரணத்தால் தான் என்ன அவர் வந்து தமிழ்நாட்டில் ஒரு எல்லையில்லா ஒரு தனிப்பெரும் தலைவராக ஒரு இந்திய சரித்திரத்துல கட்சி ஆரம்பித்த குறைந்த காலத்திலேயே அவர் ஆட்சியை பிடிக்கக்கூடிய வல்லமை அவர் பெற்றார். அதை பார்த்துட்டு அதுக்கு அடுத்தது இருந்த ஜெயலலிதா கூட அவரால் தான் முதலமைச்சரானார். சினிமா நடிகையால அவங்க வந்து, ஏன்னா எத்தனையோ நடிகைகள் வந்து எம்ஜிஆர் கூட நடிச்சிருக்கிறாங்க, எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைச்சிடாது. ஆக அவர் கூட அவர் இரு அவங்க இருந்து பணியாற்றிய காரணத்தால தான் அவருடைய அந்த அரசியலுடைய பலம், அவருடைய சினிமாவுடைய அவர்களுடைய புகழ் எல்லாம் வந்து அவ அவரை சார்ந்துதான் ஜெயலலிதா அவர்களும் ஆட்சி. அதனால அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுல எத்தனையோ பேர் கட்சிகள் துவங்கினாங்க. இந்த கார்த்திக்ல இருந்து சரத்குமார்ல இருந்து எத்தனையோ பேர் துவங்கி பார்த்தாங்க. யாராலையும் அந்த சக்சஸ் பண்ண முடியல. என்ன காரணம்னா எடுத்தவுடனே அவங்க புகழை வச்சு அரசியலுக்கு வந்துடணும்னு ஆட்சியை பிடிச்சிடணும் அப்படின்னு நினைச்சது ஒரு அது தவறுங்கிறத. இதை வந்து இயற்கையாவே வந்து திரு vijayakanth அவர்கள் வந்து அந்த சில பண்புகளை எம்ஜிஆருக்கு இருந்த பண்புகளை இவர்கிட்ட நிறைய இருந்தது. மக்களுக்கு வந்து சேவை செய்யணும், மக்களுக்கு கொடுக்கணும், எல்லாம் இந்த தான் சாப்பிட்றதை தான் மற்றவங்க எல்லாம் சாப்பிடணும், என்ன இது மாதிரி ஒரு படிக்க முடியாதவங்களை படிக்க வைக்கணும், என்ன உதவி பெண்களுக்கு மேன்மைக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறத இவர் வந்து ரசிகர் மன்றத்தை சொல்லி ரசிகர் மன்றத்தை செலவு பண்ணி அவங்க காசுல அவர் செய்யல, அதையும் செய்ய வச்சாரு. தன்னுடைய அதுக்கு முன்னுதாரணமாக தன்னுடைய சம்பாதித்த பணத்தையே அதை வந்து செலவு செய்து காட்டி அதை வந்து ஒரு முன்னுதாரணமா அவர் செஞ்சு காட்டினார். அவரை வந்து எல்லாருக்கும் அவருக்கு திருப்திப்படுத்திட முடியாது, இருந்தாலும் வந்து என்னுடைய சொந்த பணத்துல செய்ய முடியுங்கிறத செஞ்சு காட்டினார். இதுதான் இன்னைக்கு வந்து அவருக்கு இருக்கிற பெரிய ஹைலைட்டு. அதான். அதோடு மட்டும் இல்லாம அரசியலுக்கு வந்து கடுமையாக உழைச்சி மக்களுடைய அன்பை பெற்று மிகப்பெரிய கூட்டங்கள் மாநாடுகள்லாம் திரட்டி இந்திய வரலாறுலேயே தமிழ்நாட்டு சாரி தமிழ்நாட்டு வரலாறுலேயே ஒரு நடிகராக இருந்து மக்கள் சேவை செஞ்சதுனாலதான் அவர் அரசியலுக்கு வந்தார். வந்து இது விருதாச்சலத்துல போட்டியிட்டு ஒரு தனி தனியாகவே நின்று ஒரு பத்து பத்து சதவீத வாக்குகளுக்கு மேல பெற்று ஒரு எம்எல்ஏ பதவியையும் அவர் பெற முடிஞ்சிச்சு. அப்போ அந்த சூழல் வந்து மக்கள் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிற சூழல் அப்பையில இருந்து ஆரம்பிக்கப்பட்டது. வந்து தமிழ்நாட்டிலேயே அதை ஆரம்பிக்கிடுச்சு, ஒரு மாற்றம் தே தேவை எதிர்பார்க்கிறாங்க அப்படிங்கிறத இவர் இவர் வெற்றி பெற்றது மிகப்பெரிய உதாரணமாக என்ன, ரெண்டு கட்சிக்கும் மாற்றுன்னு சொல்லிதான் வந்தார். அதுதான் அவருடைய, அதுதான் மக்களும்
இரு பெரும் தலைவர்கள் இருக்கும் போதே வந்தாரு.
ஆமா, இருவரும் தலைவர்கள், ஆமா, ஜெயலலிதா அவர்களும் கருணாநிதி. இது அவர் தொடர்ந்து அவரு அந்த இதுலயே அவர் நின்று இருந்தாருன்னா இன்னைக்கு மிகப்பெரிய தனிப்பெரும் தலைவராக அவர் விளங்கியிருப்பார். என்ன, ஏன்னா மக்கள் வந்து ரெண்டு பேருக்கும் மாற்றத்தை தான் எதிர்பார்த்தாங்க. அதுக்கு திரும்பி போய் அங்கேயே போகும்போது அங்க என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னா மக்கள் வந்து ரெண்டுக்கும் மாற்று தானே நாங்க எதிர்பார்த்தோம் அப்படிங்கிறப்போ அந்த அவர் என்ன நினைச்சாரு, தன்னுடைய கட்சியை பலப்படுத்தணும். கட்சியில் உள்ளவர்கள் அவருக்கு நிறைய இடர்பாடுகள் என்னன்னு கேட்டா, நாங்க இப்படியே தனியாவே நின்னா நாங்க வந்து நாங்க எங்களுடைய இப்போ எல்லாத்தையும் இழந்துட்டோம், நாங்க நாங்க நிக்க முடியாது அப்படின்னு நிறைய பேர் அவருக்கு வந்து தவறான கைடன்ஸ் அவருக்கு கொடுத்தாங்க. ஏன்னா கட்சியை வந்து அவசரமா அவசரப்பட்டு எம்எல்ஏ ஆக நினைச்சவங்க, அவசரப்பட்டு கட்சியில பதவிகளை, ஏன்னா மக்களை பத்தி இவர் மக்களை பத்தி கவலைப்பட்டதுனால தான் தனித்துவமா வரணும்னு நினைச்சாரு. அவருக்கு ஒரு நெருக்கடிகளை கட்சியில இருக்கிறவங்க தான் கொடுத்துருக்காங்க. அது கொடுத்ததுனால தான் அவர் என்ன ஆயிடுச்சுன்னா, அது he was forced to be in alliance. ஒரு அலையன்ஸுக்கு போக வேண்டிய ஒரு கட்டாயத்தை கட்சியில இருப்பவர்கள் தான் அதை கொடுத்துருக்குறாங்க. கொடுத்து நம்ம எம்எல்ஏ ஆயிடணும், மந்திரி ஆயிடணும், நம்ம சீக்கிரம் இது பண்ணணும்னு சொன்னா இந்த இதுல இந்த அலையன்ஸ்ல போனாதான் சரியா வரும் அப்படின்னு சொல்லி போயிட்டாங்க. அது போனதுனாலதான் மக்கள் வந்து நீங்க தனித்துவமா தானே வருவீங்கன்னு நினைச்சோம், அப்ப நீங்க இன்னொன்னு போகும்போது உங்களுக்கே போடணும், அவங்களுக்கே போடலாமே அப்படிங்கிற ஒரு இதை மக்கள் எடுத்துட்டாங்க. அதே நேரத்துல ஆஹ் அவருக்கு ஒரு தனி மரியாதை, ஒரு இதெல்லாம் மக்கள் அவர் மேல அவர் மேல ஒரு பாசம் வச்சிருந்தாங்க. இன்னும் சொல்ல போயிருந்தா இது அவர் வந்து உடல் ஆரோக்கியம் அவருக்கு பெரிய மைனஸ், ஆரோக்கியம் இல்லாம போனது வந்து அவர் பெரிய நெகட்டிவ் ஆயிடுச்சு. உண்மையிலே அவர் உண்மையிலேயே ஆரோக்கியமா இருந்திருந்தா அந்த பேரை கூட அவர் அதெல்லாம் தக தகர்த்தெறிஞ்சிட்டு, ஏன்னா அவர் வந்து இப்போ வந்து ஒரு தவிர்க்க முடியாத தலைவராக ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு கூட அவருக்கு அந்த தகுதி அவருக்கு இருந்தது, அதை கூட அவர் செஞ்சிருப்பார். என்ன இருந்தாலும் அவர் வந்து அவரு இந்த நேரத்துல பாருங்க, அவரு இன்னைக்கு அவருடைய இறப்பை பார்க்கும்போது மக்கள் எவ்வளவு அவர் மேல பாசம் வச்சிருக்கிறாங்க. இது மாதிரி இவ சமீபத்துல எவ்வளவு தலைவர்கள்லாம் இறந்து போயிருக்கிறாங்க. ஆனா இவரை மாதிரி இப்போதைக்கு யாருக்கும் அந்த மக்கள் எவ்வளவு பாசத்தை, உண்மையான பாசத்தை, அதாவது சும்மா போய் கலந்துக்கிறோம் போறோம் வர்றோங்கிறது
அதாவது கட்சி பாகுபாடின்றி சாதி மத பேதம் பா பாகுபாடின்றி இன்னைக்கு வந்து அனைத்து தரப்பட்ட மக்களும் இன்னைக்கு வந்து கண்ணீர் சிந்துற சூழ்நிலை இன்னைக்கு உருவாயிருக்கு சென்னையில.
உருவாயிருக்கு. இதை பார்க்கும்போது உண்மையிலே பெரிய நிகழ்ச்சியா இருக்குது. என்ன இது நான் நானும் வந்து பத்திரிகையாளரா நான் ஒரு பல வருஷமா நான் வாட்ச் பண்ணிட்டேன். அவர் திரை உலகத்திலேயே அவர் வந்து எல்லாருக்கும் ஒரு அன்பை பெற்ற ஒரு மனிதரா இருக்கிறாரு. அவர்களுக்கு தேவையானதுகள்லாம் செஞ்சிருக்கிறாரு. பொது வாழ்விலையும் வந்து வந்து மற்ற இதுலயும் வந்து அவரு செஞ்சிருக்கிறாரு. அப்போ என்னன்னு கேட்டா இப்படிப்பட்ட ஒரு மனிதர் என்ன, நான் இப்ப எனக்கு எனக்கும் நான் பல முறை அவர் சந்திச்சிருக்கிறேன்.
சொக்க தங்கம்னு ஒரு படம், திரைப்படம். நான் பத்திரிகை ஒரு மாதம் இருமுறை பத்திரிகை அவர் நடத்துற காலத்துல அவரை நான் நேரடியா சந்திச்சு சொக்க தங்கம் நம்ம எங்களுடைய பத்திரிகையாளர்கள்லாம் சந்திச்சு அந்த படத்தை வந்து அதுல வந்து இவர் நடிச்சிருந்தார். அப்போ அப்பதான் வந்து நிறைய இவரை பத்தி விவரங்கள்லாம் நல்லா எங்களால தெரிய முடிஞ்சு. உண்மையிலே நாங்க ஆச்சரியப்பட்டோம், பிரமிப்பு கொண்டான ஒரு இதா இருந்த ஆளாதான் இருந்தா இருந்தார் அந்த இதுல. அதுல கவுண்டமணி நடிச்சிருந்தாரு, சௌந்தர்யா நடிச்சிருந்தாங்க. அந்த இதுல வந்து முதல்ல நாங்க தான் அந்த அந்த இன்டர்வியூ எடுத்து போ போட்டோம். அந்த அவரு கவுண்டமணி கூட எதுக்குமே கொடுத்ததில்லை. அந்த படத்துல நடிக்கும் போது தான் கவுண்டமணி எங்க பத்திரிகைக்கு பேட்டியெல்லாம் கொடுத்தாரு. என்ன அது மாதிரி ஒரு அவரை பத்தி ஒரு நல்ல ஒரு சூழல் இருந்தாலும் அவர் வந்து உடல்நிலை வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டு அவர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறது ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காரு. இருந்தாலும் இந்த சூழல்ல அவர் ஒரு மறைவுங்கிறது யாராலையும் தாங்கிக்க முடியாததா இருக்கு. இப்ப நான் வந்து இன்னைக்கு டெல்லியில இருக்கிறேன், என்னால வர முடியாத சூழ்நிலை. இருந்தாலும் என் மனசு பூரா அங்கதான் இருக்கு. என்னால அது அவரை பார்க்க முடியாத சூழ்நிலை சூழ்நிலை இருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நிச்சயமாக இப்படிப்பட்ட தலைவர்கள் எல்லாம் வந்து
இல்ல எதிர்பார்த்தீங்களா சார்? இப்ப இல்ல சார், எதிர்பார்த்தீங்களா இவ்வளவு கூட்டம் கூடும்?
இல்ல நான் இதை எதிர்பார்க்கல.
ஏன்னா இப்ப நேத்து இப்ப காலைல பாத்தீங்கன்னா அவருடைய கட்சி அலுவலகத்துல கோயம்பேடுல வச்சிருந்தாங்க. ஆனா கூட்டம் அதிகமாக அதிகமாக இன்னைக்கு வந்து தமிழக அரசே தீவுத்திடல மாத்திட்டாங்க. எதிர்பார்த்தோம் அந்த அளவுக்கு, அதாவது எம்ஜிஆருக்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய கூட்டம் வந்திருக்கு அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க.
கண் கண்டிப்பா கண்டிப்பா. என்ன காரணம்னா நம்ம எல்லா எல்லாருமே அந்த அவர் அவரு இந்த அவருக்கு உடல்நிலை குறைஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஆஹ் ரொம்ப எல்லாருமே அவர் சாதாரணமா நினைச்சிட்டாங்க. அந்த அவங்க அவருடைய இதை வந்து சாதாரணமா நினைச்சு அது ஒரு அந்த கட்சிக்கும் அதுக்கும் இம்பார்ட்டன்ஸ் எல்லாம் கூட எல்லாருமே அவ்வளவுதான் கொடுக்கல. ஆனா மக்கள் வந்து அந்த அவருக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க, எவ்வளவு ஒரு அவர் மேல பாசமா இருந்திருக்கிறாங்க. என்ன அவர் கட்சிக்கு அப்பால கட்சிக்கு அது அது அதிகம் இல்லாம அது அது கட்சியை தாண்டி அவர் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கிறாங்க. ஒரு தனிப்பெரும் ஒரு தனிப்பெரும் தலைவரா அவரு. ஏன்னா அவர் ஒரு யதார்த்தவாதி, அதுதான் அங்கதான் முக்கியம். அவர் எதுவும் மனசுல வச்சுக்கிட்டு, ஏன்னா சேவை செய்யறதுங்கிறது உத ஆமா உதட்டுல வச்சுக்கிட்டு அவர் சேவை செய்யறது இல்ல, உதட்டுல வச்சுக்கிட்டு பேசுறது இல்ல.
ஓப்பனா பேசிடுவாரு.
அவரே ஒரு கூட்டத்துல சொல்றாரு, நான் இது வந்து உதவி உதவி செய்யறதுன்னா என்ன கொடுக்குறாங்க நிறைய பேரு, நான் என்னத்த நூறுக்கு எல்லாம் தேவைக்காக கொடுக்குறாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சொல்றவங்க யாரும் ஒரு ஒரு வண்டி கொடுத்துருப்பாங்களா, ஒரு ரிக்ஷா அது கொடுத்துருப்பாங்களான்னு கேட்கிறாரு. இது எவ்வளவு பெரிய அது சொல்றவங்க யாரும் அவர் அஞ்சு வண்டி கொடுத்துருப்பாங்களா, ஒரு அஞ்சு தையல் மிஷின் கொடுத்துருப்பாங்களான்னு கேட்கிறாரு. அதே மாதிரி அவர் சொல்றாரு, கொடுக்கணுங்கிற எண்ணம் வந்து உதட்டுல இருந்து விளம்பரத்துக்கு வரக்கூடாது, நெஞ்சில இருந்து உள்ளத்துல இருந்து வரணும் அப்படிங்கிறாரு. அப்போ இதெல்லாம் வந்து என்னன்னு கேட்டா உண்மையிலேயே அவர் உள்ளத்துல இருந்து தான் அவர் பேசியிருக்காரு. அதனாலதான் இன்னைக்கு வந்து அவரு மறைந்தும் வந்து வாழ்றாரு அப்படிங்கிற விஷயத்தை இன்னைக்கு நம்ம பார்க்க முடியுது. இப்படி எவ்வளவு தலைவர்கள் தமிழ்நாட்டுல இறந்திருக்கிறாங்க. ஆனா வந்து இந்த இவரை பார்க்கும்போது உண்மையிலே பெருந்தலைவர்கள்னு சொன்னா நம்ம எம்ஜிஆர் அவர்கள், கலைஞர் அவர்கள், ஜெயலலிதா அவர்கள், அவர்களுக்கெல்லாம் இருந்துச்சு. அதுக்கு இணையான இவர் இவர் ஒன்றும் முதலமைச்சர் ஆகல, ஒன்றும் அந்த இதுக்கெல்லாம் போகல, இல்லை ஒரு எதிர்கட்சி தலைவரா இருந்திருக்கிறாரு, அவ்வளவுதான். அதனுடைய அர அரசியல்ல வந்து பெரிய பொறுப்புகளுக்கு பெரிய இதுக்கெல்லாம் அவர் போகல. போகாமையே அவர்களுக்கு இணையான ஒரு மக்களுடைய அன்பை பெற்றிருக்கிறாருன்னு சொன்னா மிகவுமே உண்மையிலே மனசெல்லாம் உண்மையிலே நிகழ்ச்சி இருந்து அவரு நிச்சயமாக அவருக்கு நம்ம வந்து அஹ் தமிழக மக்கள் வந்து அவருக்கு எப்பவுமே ஆஹ் நன்றி கடன் பட்டிருக்கிறாங்க. ஏன்னு கேட்டா இப்படிப்பட்ட ஒரு யதா யதார்த்த அரசியல்வாதி, ஒரு ஒரு உழைப்பால் உயர்ந்த ஒரு மனிதர் இவர். அவர் எல்லாருக்குமே இன்னைக்கு ஒரு பெரிய புதுசா அரசியலுக்கு வர்றவங்களுக்கும், நடிகர்கள் குறிப்பாக வந்துடணும் டக்குன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஆஹ் இவரை வந்து இவருடைய உழைப்பு, இவருடைய நேசம், இவருடைய மக்கள் மேல வச்சிருந்த உண்மையான பற்று, எந்த எந்த நடிப்பு சினிமாவில் நடிச்சாலும் நேர்ல நடிக்காத ஒரு ஒரு இயல்பு, இதையெல்லாம் வந்து இதெல்லாம் இந்த மாதிரிலாம் குவாலிட்டி எல்லாம் இருந்தாதான் சினிமாவில் இருக்கக்கூடியவங்கள் அரசியலுக்கு வரணுங்கிற எண்ணம் அவர்களுக்கு எண்ணத்துக்கெல்லாம் இவர் முன்னுதாரணமாக மிகப்பெரிய உதாரணமாக இருந்திருக்கிறார். இது உண்மையிலேயே பாராட்டு, எப்பவுமே பாராட்டுக்குரிய ஒரு மா மனிதர் அதுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. எல்லாருமே இப்ப வாழ்க்கையில ஒவ்வொருத்தவங்களும் ஒரு எடுத்துக்காட்டாக, அடுத்தவங்களுக்கு உதாரணமாக, இப்ப அப்துல் கலாம் போன்றவர்கள் நிறைய பேரெல்லாம் வாழ்ந்துட்டு போயிருக்காங்க. அந்த இடத்துல இப்ப இவர் வந்து சினிமா துறையில இருக்கிறவங்க எப்படி அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிறத மிகப்பெரிய உதாரணத்தை, அதான் நான் சொல்றேன், அவர் உடல் ஆரோக்கியம் மட்டும் இருந்திருந்தா அவர் மிகப்பெரிய எல்லையை தொற்றிருப்பார். இது வந்து வரக்கூடியவர்களுக்கு சினிமாவில் இருந்து திடீரென்று ஆஹ் அரசியலுக்கு வரணும். ஏன்னா இப்ப எல்லாம் கடைசியா வந்து எல்லாம் புகழெல்லாம் அடைஞ்சதுக்கு பின்னால கடைசியா அவங்க தேடுற அடைக்கலம் தேடுற இடம் எதுன்னா சினிமா, அரசியல் என்ன அரசியல் தான்.
அரசியல்.
ஏன்னா அது எவ்வளவு பேர் எவ்வளவு பேர் காலங்காலமா உழைச்சாலும் கூட ஒரே நாள் அந்த புகழை வச்சுக்கிட்டு அவங்களால வர முடியும்னு அவங்க நினைக்கிறாங்க. என்ன அதெல்லாம் கிடையாது, கடுமையா உழைக்கணும் அப்படிங்கிறது ஒரு முன்னுதாரணத்தை திரு vijayakanth அவர்கள் எல்லாருக்கும் ஒரு மக்கள் மனசுல இடம் பிடிக்கணும், மக்களுக்கு சேவை செய்யணும், மக்கள் பிரச்சனை என்னங்கிறத உணரணும்.
மக்கள் மனசுல இடம் பிடிக்கணும்,
என்ன முதல்ல பாடம் பள்ளிக்கூடம் பாடம் படிக்கிறதை விட மக்களை படிக்கணும் அப்படிங்கிறத எடுத்து சொன்னவர், வாழ்ந்து காட்டியவர் திரு vijayakanth அவர்கள். அவருடைய மடை மறைவுங்கிறது மிகவும் மிகப்பெரிய இழப்பு தமிழகத்துக்கும். இவ்வளவு சீக்கிரம் அவருக்குள்ள பெரிய வயசுனா ஆயிடல, எழுபத்தோரு வயசு தான். இன்னைக்கு பெரிய மூத்த தலைவர்கள் திரு சங்கரையா அவர்கள் போன்றவர்களாம் நூத்தி இரண்டு வயது வரைக்கும் இருந்து சேவையை செஞ்சிருக்கிறார். அது மாதிரி இவரும் இன்னும் கொஞ்ச நாள் நல்லபடியா இருந்து இன்னும் மக்களுக்கு நன்மைகள் செய்திருக்கலாம். இருந்தாலும் அவருடைய இழப்புங்கிறது மிகப்பெரிய இழப்பாக நான் நான் பார்க்கிறேன்.
அவருடைய அவருடைய வாழ்வை நம்ம எல்லாம் முன்னுதாரணம் எடுத்து செயல்படணும். அதுக்கு அதோட மட்டும் இல்லாம இந்த ஆழ்ந்த இரங்கலை தமிழக ஆம் ஆத்மி கட்சி சார்பிலையும் எங்களுடைய தலைவர் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவருடைய சார்பில் தெரிவிச்சுக்கிறேன். அதோடு அவருடைய மனைவி ஆஹ் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றிருக்கிற திருமதி premalatha vijayakanth அவர்கள், அவருடைய மகன்கள் மற்றவருடைய குடும்பத்தார், அவருடைய அவர் கட்சியை சார்ந்தவர்கள், அனைத்து நிலை நிர்வாகிகள் மற்றும் அனைத்து அவங்களுக்காக தொண்டர்கள், எல்லா எல்லாத்துக்கும் மேல அவருக்கு அவரை உயிருக்கு உயிரா நேசிச்சுக்கிட்டு இருக்கிற அவருடைய ரசிகர்கள் என்ன அனைவருக்கும் தமிழக ஆம் ஆத்மி கட்சி சார்பில் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவிச்சுக்கிறேன்.
அதாவது இப்ப இன்னைக்குள்ள நடிகர்கள் பல பேர் என்னன்னா அரசியல் வர்றதுக்கான முன்னோட்டமாக கதை வசனங்களா இருக்கட்டும், பாடல்களா இருக்கட்டும், முன்னேற்பாடா ரெடி பண்றாங்க. ஆனா vijayakanth அவர்களுக்கு இயற்கையா இதெல்லாம் அமைஞ்சது. இதெல்லாம் எப்படி சார் நீங்க பாக்குறீங்க? ஏன்னா அவருடைய வசனங்களா இருக்கட்டும், அவருடைய பாடல் பாடல் வரிகளா இருக்கட்டும், ஏன்னா அவர் எதுலையுமே தலையிட மாட்டாரு அப்படின்னு சொல்றாங்களே.
உண்மையிலேயே அதாவது அது உண்மைதான். என்னன்னு கேட்டா அவரு சட்டம் ஒரு இருட்டறைன்னு படம் தான் அவர் முத ஆரம்ப படம்னு நினைக்கிறேன். முதல் படமா என்னன்னு தெரியல, அதை நான் பார்த்தேன். அப்ப பாக்குறப்பெல்லாம் என்ன அது ஹீரோன்னு சொன்னா இப்படித்தான் இருக்கணும், இவ்வளோ பிரகாசமா இருக்கு, என்னடா இப்படி ஒரு ஹீரோ வந்திருக்கிறாரு அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். கருப்பா இந்த மாதிரி ஒரு இதா இருக்காரு அப்படின்னு.
பல நடிகை எல்லாம் நடிக்க மறுத்துட்டாங்க, ரொம்ப கருப்பா இருக்காரு அப்படின்னு.
ஆனா ஆமா நடிகர் ஆமா அதெல்லாம் இன்னைக்கு வந்து அதெல்லாம் முறியடிச்சிருக்கிறார் பாருங்க அவருடைய இதெல்லாம். இன்னொன்னு அவருக்கு வந்து இயற்கையும் ஒத்துழைச்சிருக்கு எல்லாமே. அவர் நீங்க சொன்ன மாதிரி அவர் வந்து அடுத்தடுத்த படங்கள், இன்னும் பல இப்ப ரமணா படங்கள்லாம், ரமணா போன்ற படங்கள்லாம் எப்பேற்பட்ட படம் பாருங்க. அதனுடைய நடிப்பை வந்து நம்ம நினைச்சே பார்க்க முடியாது. அது மாதிரி மக்கள் வந்து அந்த இந்த நடக்க நடந்துகிட்டு இருக்கிற அடாவடிகள் இன்னைக்கு எவ்வளவு பெரிய அடாவடிகள்லாம் இன்னைக்கு நாட்டுல இந்தியா முழுக்கவும் ஆஹ் ஒரே ஐடியில வந்து இந்த கொரோனாவுக்கு எத்தனை பேருக்கு இன்சூரன்ஸ் போடுறது, போறது வர்றது, எப்படி மருத்துவமனைகள், தனியார் மருத்துவமனைகளை அரசு மருத்துவ எப்படி ஏமாத்துறாங்க அப்படிங்கிறத அதை சொல்
அதாவது ஒரு ஒரு சடலத்தை வச்சு எந்த அளவுக்கு சம்பாரிச்சாங்க அப்படிங்கறத அன்னைக்கே வெளிக்காட்டிட்டாரு vijayakanth படம் vijayakanth அவர்கள்.
அன்னைக்கு வெளியே அந்த அந்த படம் வந்து மிகப்பெரிய அது ஒரு பெரிய படம் இல்லை, அது அது எல்லாருக்கும் ஒரு பாடம் என்ன, அந்த மாதிரி அது ஒரு பாடமாக அது அமைஞ்சிச்சு. அது மாதிரி படத்துலலாம் வந்து அதுக்கு நிகரா நடிக்கக்கூடியது ஏன்னு கேட்டா அந்த ஹீ ஹீரோக்கள் தான் என்னதான் கதைகள் இருந்தாலும் கதைகளை கேட்டுட்டு தான் நடிக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரிலாம் நடிக்கும் போது அரசால தொந்தரவு வருமா, ஆஹ் மற்ற பிரச்சனைகள் வருமா, எப்படி எடுத்து அதெல்லாம் யோசிக்காம மக்களுக்கு நன்மை இருக்குன்னு சொன்னா, அது தெரியுதுன்னு சொன்னா, அப்ப அப்ப என்ன நினைச்சிருக்கிறாரு, ஊழல் தடுக்கப்படணும், லஞ்சம் தடுக்கப்படணும், இதெல்லாம் அவர் மனசுல இருந்திருக்கு. இருக்கு இருந்ததுனாலதான் இது மாதிரியான படங்கள் நடிக்க ஒரு இடம் மனசு இடம் கொடுத்துருக்கு. ஆக இயற்கையாகவே அவர் மக்களுக்கு சேவை செய்யணும், லஞ்சம் இருக்கக்கூடாது, ஊழல் இருக்கக்கூடாது, அரசியல்ல நேர்மை இருக்கணும், இதையெல்லாம் அவருக்கு இருந்திருக்கு. அவர் இரு இருந்தது இருந்ததுதான் இருந்த காரணத்தாலதான் அவருக்கு வந்து இது மாதிரி படங்கள்ல நடிக்கிறது, அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே ஒவ்வொன்றா பார்க்கும்போது இது மிகப்பெரிய அவருக்கு பெரிய பலமாக அவருடைய அவருடைய சுபாவமே அவருடைய இதே வந்து அவருடைய வளர்ச்சிக்கு அது மிகப்பெரிய உதவியாக இருக்கிறது. துரதிருஷ்டம் அவருடைய உடல், எனக்கு ஒரே ஒரே ஒரு உடல்நிலை கோளாறு.
இல்ல நீங்க சொல்ற மாதிரி சார், இல்ல நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா அரசியல் குருநாதரா திரு கலைஞர் அவர்கள் நினைச்சாரு. ஆனா திரும்ப அதே கலைஞரை எதிர்த்து அவர் நிக்கிற நிக்கும் போது அப்ப அவருக்கு தெரியுது இல்ல, நான் வச்ச முன் வச்ச கால பின் வைக்க மாட்டேன், நான் நேர்மையா போவேன் அப்படிங்கிறது அவரு
ஆமா, எதிர்க்க அதாவது சட்டசபையிலே அவர் எப்படி நடந்துகிட்டாரு, என்னென்ன பண்ணாரு, எப்படி இவ்வளவு தைரியமாக பேசினாரு. ஏன்னா அவர் பத்திரிகையாளர்களா இருந்தாலும் எல்லாரும் இருந்தாலும் எல்லாரும் அவருக்கு ஒண்ணுதான். அந்த ஒரு வேக அந்த கோபம் வந்தாலும் சரி, அதுக்காக வந்து ஆஹ் கோவத்தோட இன்னைக்கு பல பேர் வந்து பத்திரிகையாளர்களை உள்ள உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு பேசுறாங்க பாருங்க. உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு பத்திரிகையாளர்களை திட்டுறது, ஓப்பனா பேசுறது, பத்திரிகைக்காரர் அந்த ஆஹ் பெண் பத்திரிகையாளர் பக்கத்துல வந்து நில்லுன்னு சொல்றது, இதெல்லாம் வந்து ரொம்ப அநாகரிகமா.
ஓப்பனா பேசுறாங்களா சார்?
இதெல்லாம் வந்து திரு vijayakanth அவர்கள்ட்ட மனசுல படுது, நீ யாரு, நீ என்ன கோவப்பட்டுருவாரே தவிர என்ன அவர்கிட்ட ஒரு குணம் உள்ளவருங்கிறது பத்திரிகையாளர்களுக்கு தெரியும். நல்ல குணம் உள்ளவர், ஒரு இன்டென்ஷன் ஒரு இன்டென்ஷன் ஒரு இதோட அவர் பேசுறவர் கிடையாது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சதுனாலதான் அவர் என்ன பண்ணாலும் அவர் யாரும் அதை ஒரு பெருசா நம்ம அவங்க யாருமே எடுத்துக்கல. கட்சிக்காரர்கள் கூட ஒரு தடவை சொல்ல அதை அடிக்கிற மாதிரி ஒரு சூழல் இருந்தது. அது அடிக்க அது யாருக்கு எல்லாரையும் அடிச்சிட முடியாத கூட இருக்கிற ஒரு பாசம் தான், ஒரு உரிமையில தான் பண்றாரு தவிர அதை வந்து பெரிய இதாக எல்லாம் காட்டினாங்க. ஆனா அதெல்லாம் அந்த மாதிரி அந்த மாதிரி மனிதர் கிடையாது. அப்படிங்கிறப்போ இப்போ அவர் இறந்துட்டாருங்கிறதுக்காக நம்ம எல்லா ஃபேக்ட் நான் சொல்றதெல்லாம் வந்து அவரு அவர் மேல இருந்த ஒரு ஒரு பாச ஒரு பாசத்தினால
இல்ல சார், இன்னைக்கு அன்னைக்கு இதே பத்திரிகையாளர் மேல அவர் கோவப்படும் போது இன்னைக்கு பெரிய விமர்சனத்துக்கு உள்ளானுச்சு. vijayakanth அவர்கள் பத்திரிகையாளர் எதிர்த்து பேசுறாரு, பத்திரிகையாளர் கை ஓங்குறாரு, பத்திரிகையாளர் பார்த்து நாக்கு துருத்துறாரு அப்படின்னு பெரிய பேசும்போதெல்லாம் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு இருக்க அரசியல் கட்சி தலைவர்கள் ஓப்பனா பேசுறாங்க. ஆனா அவர்கள் வந்து அந்த அளவுக்கு பெருசா பேசப்பட பேச அதாவது பேசும் பொருளை எடுபடலையே சார். என்ன சார் காரணம்?
யாரு இல்ல, என்ன காரணம்னா இது அவரை வந்து யதார்த்தமா பத்திரிகையாளர் மத்தவங்க விமர்சிச்சாலும் கூட அவரை வந்து இன்டென் அதான் சொல்றேன், அவர் ஒரு இன்டென்ஷனோட பேசலங்கிறத எல்லாருக்கும் புரியுது. அதனால வந்து அதை வந்து விமர்சனமா ஆனாலும் அதை பெருசா எடுத்துக்கல. இப்ப பேசுறது எல்லாமே இன்டென்ஷனோட, நீ எந்த டிவி, நீ எந்த இது, எந்த டிவியா இருந்தா உனக்கு உங்களுக்கு என்ன, உங்களுக்கு செய்தியை வந்து கொண்டு போறது அது சாதாரண ஒரு ரிப்போர்ட்டர் வந்து எடுத்துட்டு போறாரு. அது யா எங்க வேணாலும் அவங்க தலைமை அந்த நிறுவனம் ஏதாவது முடிவு பண்றாங்க, போடுறாங்க, போடல. நீங்க வந்து அந்த வேகத்தை வந்து இவங்கள்ட்ட காட்டணும்னு அவசியம் கிடையாது இல்ல. அது மாதிரி எல்லாம் வந்து இப்ப வந்து அதான் இப்போ அதான் சொல்றேன், ஒரு பெண் நிருபரையே அவங்க வெளியே நிறைய பேர் முகத்தையே காட்ட மாட்டாங்க. அப்படிலாம் இருக்கும்போது அவங்கள வந்து நின்று மூஞ்ச காட்டுங்கிற மாதிரி பேசுறது இதெல்லாம் வந்து தவறான செயல். அதாவது என்னன்னா பக்குவம் இல்லாதவர்கள் இன்னைக்கு ஆஹ் பொது வாழ்வுல வந்து பொது வாழ்வு அனுபவமும் பொது வாழ்வுல வந்து ஏன்னா இப்ப vijayakanth வந்து பொது வாழ்வுல இருந்துட்டார், அதாவது நடிகர் சங்க தலைவரா இருந்திருக்கிறார். அப்போ நடிகர் சங்க தலைவரா இருந்தா எவ்வளவு பிரச்சனைகள் அவர் கையாண்டிருப்பார், எவ்வளவு நடிகர்கள் நடிகர்களுடைய அந்த சினிமா துறையில இருக்கிற டெக்னீஷியன்ஸ்ல இருந்து எவ்வளவு ப்ராப்ளம்ஸ் அவர் பார்த்திருப்பாரு, எவ்வளவு அதை அவர்களுடைய பிரச்சனைகளை அணுகி இருப்பாரு, அவர்கள் எவ்வளவு பிரச்சனைகளை தீர்த்து வச்சிருப்பாரு என்ன அப்படின்னு சொன்னா அவருக்கு வந்து நிறைய அனுபவம் இருக்கு. இப்ப இவரெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அண்ணாமலை எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அனுபவம் இல்லை. ஏன்னா நேரா இப்போ இப்போ ஐபிஎஸ் படிச்சுட்டு போலீஸார் நேரடியாக வந்திருந்தா என்ன என்ன சொல்லுவாங்க, ஃபைல் எடுத்துருவாங்க, அதை எடுத்துருவாங்க அப்படின்னு தன்னை கீழே உள்ளவங்க சல்யூட் அடிக்கணும்னு தானே எதிர்பார்த்திருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு துறையில தானே வந்திருக்காங்க. இவர் அப்படி இல்லை இல்ல, இவர் உண்மையிலே ஒரு அனுபவமிக்க பக்குவம் அடைந்த ஒரு லீடரா இருந்திருக்கிறார் எல்லா விதத்திலும். ஏன்னா ஒரு அரசியல் மட்டும் பண்ணாரு, சினிமாவில மட்டும் நடிச்சாருங்கிறது இல்ல, ஒரு சினிமா துறையையே நிர்வகிச்சிருக்கிறாரு, ஆண்டு இருக்கிறது ஒரு ஒரு இணைய ஒரு அரசாங்க.
கிட்டத்தட்ட நீண்ட நாட்களாக இருந்த கடனை மீட்டெடுத்திருக்காருல்ல, அதே பெரிய ஒரு விஷயம்தான்.
ஆமா ஆமா மிகப்பெரிய நிர் ஒரு நிர்வாகியா, சிறந்த நிர்வாகியாவும் இருந்திருக்கிறார். அதாவது ஒரு துறை, அது சினிமா துறைங்கிறது சின்ன துறை கிடையாது, என்ன அது மிகப்பெரிய அந்த துறையை வந்து நிர்வகிச்சிருக்கிறார். ஆக இப்ப இதெல்லாம் மக்கள் அவ்வளவு அங்க உள்ளவங்களுடைய எல்லாருடைய அன்பையும் பெற்றிருக்கிறார். என்ன அவ அப்படி இருக்கும்போது அவருக்கும் இப்ப இந்த மாதிரி புதுசா வர்றவங்களையும் இந்த மாதிரி பேசுறவங்களையும் கம்பேர் பண்ணும்.
நீங்க அவரை சந்திக்கும் போது அவருடைய நிகழ்வுகள் எப்படி சார் இருந்துச்சு? எந்த அளவுக்கு ஒரு மரியாதையா பேசுவாரு?
இல்ல, அதெல்லாம் அதெல்லாம் நம்ம நாமெல்லாம் ஒரு பத்திரிகையாளராக தான் நான் அவரை சந்திக்கக்கூடிய சூழல்லாம் ஏற்பட்டது. அப்பெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஒரு நல்ல மரியாதை, நல்ல இது பேசுறது, அதாவது யதார்த்தமா பேசுறது, போன உடனே என்ன சாப்பிட்டீங்களான்னு கேட்கறது, சாப்பிடுங்கன்னு சொல்றது, இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் எல்லாரையும் பா பாக்குறதே ரொம்ப பெரிய அபூர்வமா இருக்கும். அப்பெல்லாம் நாங்கெல்லாம் என்ன இவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னே அந்த அந்த நான்லாம் நான்லாம் ரொம்ப அப்பெல்லாம் அது நான் இப்ப அதுக்கப்புறம் நான் சினிமாவுக்கு வர்றேன், சினிமாவில் நடிக்க நடிச்சிருக்கிறேன், அதெல்லாம் அடுத்தது வேற. அப்பெல்லாம் நமக்கு அந்த இது இல்லை. இப்போ வந்து அப்பெல்லாம் என்னன்னா அந்த ஒரு கண்ணியம், அது ஒரு கண்ணியமிக்க தலைவராக தான் வருது அது செயல்பாடு.
நீங்க பேசும்போது ஒரு விஷயம் சொன்னீங்க, சாப்பாடு அப்படின்னு சொன்னீங்க.
அது போற்று
எம்ஜிஆருக்கு அப்புறம் சாப்பாட்டு விஷயத்துல இன்னைக்கு vijayakanth அடிச்சுக்க முடியல. ஆனா இதுக்கப்புறம் அந்த ஒரு சாப்பாடுங்கிற விருந்தோம்புங்கிற ஒரு விஷயமே இல்லாம போகுது சார். இதே ஒரு பெரிய ஒரு இழப்பு தானே.
இல்ல இல்ல அது வேற புதுசா வர்றவங்கள சொல்றீங்களா? புதுசு இல்ல, அந்த எண்ணங்கள் அவங்களுக்கு இல்லை.
ஆமா, இப்ப இதோட அவ்வளவுதானே சார், கேப்டன் vijayakanthோட அவ்வளவுதானே, எந்த கடை ஆயிடுச்சு இல்ல.
தம் எல்லாருமே இப்போ ஒன் வே டிராபிக் தான். வருமானம் வர்றது மட்டும்தான், வாங்கி உள்ள விடுறது மட்டும்தான். இவர் ஒருத்தர் தான் வருமானத்தை வந்திருந்தாலும் அதை வெளியே எடுத்து இது கொடுத்துருக்கிறாரு. ஆக வந்து அந்த என்ன இப்ப எவ்வளவு பிரச்சனைகள் பெரிய பெரிய நடிகர்களுக்கு கூட அந்த இது இது இல்லை. வந்து உண்மையில அந்த வாய்ப்பு வந்து மக்களுக்கு அதுதான் சொல்றேன், இன்னைக்கு வந்து மிகப்பெரிய இழப்பு தான் அப்படிங்கிறது தான்.
அது வருத்தமான செய்தியாக இருக்கிறது. இந்த நேரத்துல எனக்கும் வந்து அங்க கலந்துக்க முடியாத ஒரு சூழ்நிலை வருத்தமா இருக்கு.
தமிழக மக்களுக்கு உங்களுடைய குரலா என்ன சொல்ல விரும்புறீங்க? ஏன்னா இன்னைக்கு எதை இன்னைக்கு சமூக வலைதளம் எதை திறந்தாலும் இன்னைக்கு vijayakanth அவருடைய அவருடைய டைலாக்கு, அவருடைய வசனங்கள், அவருடைய பாடல்களை தான் இன்னைக்கு ஒழிச்சுக்கிட்டே இருக்கு. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு தமிழக மக்களுக்கு அவரை இழந்து வாடும் அவர் குடும்பத்தினருக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
கண்டிப்பாக இது மிகப்பெரிய தமிழ மக்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய, நம்ம சார்ந்தவங்களுக்கு, அவரை பார்த்தவங்களுக்கு, அவர்கிட்ட பழகுனவங்களுக்கு எல்லாருக்குமே மிகப்பெரிய வருத்தத்தை அளிச்சிட அளிச்சிருக்கிறது, எந்த சந்தேகம் இல்லை. இதை வந்து அதை தான் நான் சொன்ன மாதிரி இது அவருடைய வாழ்வை வந்து எல்லா இந்த புதுசா சினிமா அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க அவரை வந்து வர்றவங்க சினிமாவை மட்டும் படிச்சா பத்தாது, மக்களையும் vijayakanth அவர்கள் படித்தது போல படித்து விட்டு அரசியலுக்கு வரணுங்கிற வேண்டுகோளை தான் இந்த நேரத்துல அவருடைய சார்பில் வைக்க முடியும்.
மிக்க நன்றி சார்.
நன்றி.